வாழ்க வளமுடன். நமது இன சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். செவ்வாய் தோஷத்தை பற்றி இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இவை நான்கும் இருந்தால் செவ்வாய் தோஷம், அவர்கள் குணநலங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வண்ணம் இருக்கும் என்பதை எனக்கு தெரிந்த விதத்தில் வைத்துள்ளேன். ஆக அதை தொடர்ந்து பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என பஞ்சாங்க ரீதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் குணநலங்களையும் செயல்பாடுகளையும் நாம் கொஞ்சம் ஆய்வு செய்வோமாக. பனிரெண்டு என்ற ஒரு இடத்தை நாம் எடுத்துக்கொண்டாலே அது மறைவு ஸ்தானம் என்பதே அனைவருக்கும் தெரிந்த ஒரு பாடம். இந்த பனிரெண்டாம் இடத்தில் பாவகத்தின் பலன் யாதென்று பார்த்தால் அது மறைவு என்பதும் விரயம் என்பதும் பொருளாகும். விரய மரணமா மரண விரயமா என்பது பொருளாகும். அந்த இடத்தில் போய் செவ்வாய் அமர்ந்தால், ஒரு லக்கினத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் மரணம் அல்லது விரயம் என சொல்லப்படுகின்ற இடத்தை செவ்வாய் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முதலில் நாம் சந்திப்போம், பிறகு சிந்திப்போம். செவ்வாய் எந்த லக்கினமாக இருந்தாலும் பனிரெண்டில் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்தான், அது மறுப்பில்லை, மாற்றமும் இல்லை. அந்த மறைவு ஸ்தானத்தில் செவ்வாய் நிற்கின்ற பொழுது செவ்வாய்க்கு நாலு, ஏழு, எட்டு இந்த மூன்று இடங்கள் பார்வை பெற்ற செவ்வாய். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் இருந்து மூன்றாம் இடமாக, லக்கினத்திற்கு மூன்றாம் இடமாக நான்காம் பார்வையாகவும் பார்க்கும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்கும், எட்டாம் பார்வையாக மாங்கல்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தையும் பார்க்கும். அப்படி அமையப்பட்டவர்களின் குணநலங்கள் முதலில் லக்கினத்திற்கு மூன்றாம் இடத்தை நான்காவது பார்வையாக பார்ப்பது தவறு என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மூன்றாம் இடம் சகாயம் என்பது ஒரு பொருள். அதை விடுத்து மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம் என்பது பொருள். முதலில் நமக்கு கிடைக்கக்கூடிய சகாயங்கள், அதாவது உதவிகள் அல்லது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். அந்த மூணாம் இடத்தில் சகாயத்தை முதலில் கெடுப்பதற்கு உண்டானவனா அல்லது கொடுப்பதற்கு உண்டானவனா இந்த பனிரெண்டில் உள்ள செவ்வாய் என்பதை நாம் நன்கு யோசிக்க வேண்டும். இந்த மூணாம் இடத்தில் வீரியஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் உள்ள சித்தாந்தத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மதிநுட்பமான ஒரு வினா. இது வீரியம் என்பது வைராக்கியம், ஆண்மைத்தன்மை, அதிகாரம், செயல்பாடு, தனக்கென்ற அந்தஸ்து முதல் எதையும் நாம் செய்கின்ற பொழுது மறுப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இயக்கம், இவையெல்லாம் சகாயமாக அந்த மூன்றாம் இடத்தில் இருந்து நாம் பெறுகின்ற விதம். அது வீரிய சகாயம் என்பதே பொருளாகும். அதை விட வீரியம் என்பது ஆண் எழுச்சி, பெண்ணுடைய மோகம், இவை இரண்டையும் குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுபர்கள் கிரகங்களாக இருப்பார்களே ஆனால் அளவுடன் புணர்தலும் மோகத்தை பரிமாறிக்கொள்தலும் காமத்தை அளவுடன் வைத்துக் கொள்தலும் புணர்ச்சியை தேவைப்படுகின்ற பொழுது சேர்க்கை இவைகளாக தரும். அதுவே பாவ கிரகங்களாக இருந்து பாவரே பார்க்கப்படுமேயானால் அவர்கள் அடக்க முடியாத ஒரு சுயநலவாதியாகவும் சுய இன்பக்காரகராகவும் சுய மரியாதைகளுக்காகவே கலகம் செய்யும் குணமுடையவராகவும் தன்னை யாரும் அவமதிப்பு கொடுத்தால் அவர்களை விதண்டவாதம் செய்து விரட்டும் தன்மையுடையவராக இந்த செவ்வாய் செய்துவிடும். ஆகவே சுபர்களாக இருந்து அந்த இடத்தில் நிலை கொண்டால் கொடிய செவ்வாய் பார்த்தாலும் அளவுடன் வாழ்கின்ற பொறுப்பையும் பக்குவத்தையும் கொடுத்துவிடும். அதே பாவகிரகங்களுக்கு பாவகிரகமாகவே இருந்தால் பலம் பொருந்தியவராக, மிக கொடியவராக, தேவையற்ற சிந்தனைகளை ஆட்கொள்ளக்கூடிய தன்மையும் தகுதி அற்றவராகவும் செய்யும். இரண்டாவது, இந்த சகாயம் என்ற ஒரு வார்த்தை உள்ளே வைத்துள்ளோம். அந்த சகாயம் என்பது நாம் அரசுக்கு எதிரான தொழில்துறை உள்ளவர்களை அதை கண்டுபிடித்து தனக்கு உரிமை செய்யும் அதிகாரம் பெற்றவராக அரசு பணிகளில் சார்ந்து உயர்ந்த இடத்தை தொடுகின்ற விதத்தில் அதில் தடைகளை தந்து முன்னேற்றத்தை பிரேக் செய்யும், அதாவது தடை செய்யும். இப்படி அந்த நான்காவது இடத்தில் அந்த பார்வையாக, நான்காம் பார்வையாக மூன்றாவது இடத்தை பார்ப்பதால் மற்ற எந்த விதமான ஒரு காரியத்தை செய்தாலும் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இளையவர்கள் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை இவர்கள் வேறறுத்து விடுவார்கள். உறவுகளை பலியிட்டு துன்பம் செய்து அவர்கள் அவ்விடத்தில் இருந்து அகலச் செய்கின்ற நோக்கத்திலேயே இந்த பனிரெண்டில் உள்ள செவ்வாய் தீவிரமாக செயல்படும். ஆகவே இந்த உதவி செய்கின்ற இடத்தில் உபத்தரத்தை செய்து உறவுகளை பிரிப்பதில் முதல் காரணமாக அமைந்துவிடும் இந்த நான்காம் இடத்தை பார்க்கின்ற செவ்வாயின் பலன். பிறகு அது உடலுக்குள் என்ன செய்யும் என்பதை கொஞ்சம் கவனமாக கவனியுங்கள். மூன்றாம் இடம் என்பது எழுச்சி, உணர்ச்சி என்று ஒரு வார்த்தையை வைத்துள்ளோம். ஆகவே அவர்களுடைய காரியத்திற்கு தகுந்த செயல்களை தேர்வு செய்து கொண்டே இது அதற்கு தேவை, அது இதற்கு தேவை என்ற ஒரு தேடுதலின் பொருட்டே தேவையற்ற மன வருத்தத்தையும் கலகத்தையும் உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். ஆகவே இவர்கள் சோம்பேறியின் சுறுசுறுப்பாக நடப்பதை போல் காட்டிக்கொள்ளும் திறமைசாலிகள். சோம்பலில் கூட தன் காரியத்தை தனக்கு சாதகமாக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்கு உரியவர்கள். இது இந்த நான்காம் இடத்தினுடைய தன்மை. நான்காம் பார்வையில் செய்கின்ற தன்மை, நான்காம் இடமல்ல. சரி, ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். எதிரிகள் யாரோ அவர்கள் இடத்தில் தன் வாழ்க்கை உரிய குடும்பத்தை அகப்பட வைத்து தேவையற்றவர்களிடத்தில் புனைத்து பேசி அவர்களிடத்தில் தூண்டுதலை கூட்டி தன் கணவனுடைய குடும்பத்தை தீர விசாரித்து கொண்டு அந்த குற்றங்களை சொல்லி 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 சொல்லியே அக்குடும்பத்தில் கலகம் செய்யும் குணமுடையவளாக மாறிவிடுவார். ஆணாக இருந்தால் உங்கள் குடும்ப யோக்கியதை எனக்கு தெரியாதா, இந்த தரத்தை வைத்து கொண்டு என்னிடத்தில் நியாயம் பேசுகிறீர்களா என கேட்டு அந்த பெண்ணின் மனதில் ஆழமான துன்பத்தையும் தீராத ரணத்தையும் பதித்து விடுவார். ஆக சுயநலக்காரரே. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் இவர்கள் யதார்த்தமாக தன் வாழ்ந்த வாழ்க்கையில் காதல் அல்லது சண்டை அல்லது வழக்கு அல்லது வியாச்சியம் இதை பற்றி தன் கணவனோ அல்லது மனைவியோ யதார்த்தமாக கூறப்பட்டு இருந்தால் அதை சந்தர்ப்பம் பார்த்து அந்த குறைகளை கூறி தன்னை நிலைப்படுத்திக் கொள்கின்ற ஆற்றலை பெற்ற குணத்துடன் கலகப்பிரியராகவே அறியாதது போல் அப்பாவித்தனமாகவே நடந்து கொள்ளும் குணமுடையவராக தோன்றும். காரணம், விரயமும் மரணமும் தருகின்ற பனிரெண்டாம் இடத்தில் அவ்விடத்தில் இருந்து ஆறாம் இடத்தை நோக்குவதால் இவர்கள் செய்கின்ற கர்ம வினைகளின் பலனாகும். ஆகவே இவர்களுடைய கோரிக்கை காரணத்தை நன்கு ஆய்வு செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற உணர்வுகளே வாழ்க்கை தரத்தை மாற்றிவிடும். சரி, அப்படியே வைத்துக் கொள்வோம். இதைவிட இன்னொரு நிகழ்ச்சியை நாம் அறிவோமாக. ஆறாம் இடம் என்பது நோய் முதலில், பிறகு கடன், மூணாவது வழக்கு, நான்காவது வியாச்சியம், அஞ்சாவது எதிர்பாராமல் வருகின்ற துன்பம், துயரத்தை வெல்ல முடியாத கவலை, இத்தனையும் தருகின்ற இடம் ஆறாம் இடம். அது அதற்கு சத்துருஸ்தானம் என்று பெயர். பனிரெண்டாம் இடத்திலிருந்து சத்துருஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் தனக்கு ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் எதிரிகள் வசம் ஆகி கொண்டு அவர்களிடத்தில் தூண்டிவிட்டு தன் கணவன் அல்லது மனைவி குடும்பத்தை அழிப்பதில் முதல் கோல் வைக்கக்கூடிய குணமுடையவர்களாகவே வாழ்வார்கள். ஆக இதில் தான் ஒரு பழமொழி, தாய் பகை குட்டி உறவாடி கெடும் என்பார்கள். இந்த பழமொழி இந்த பனிரெண்டில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு இயல்பாகவே தோன்றும். அது லக்கினத்துக்காயிருந்தாலும் சரி, சந்திரா லக்கினத்துக்கு இருந்தாலும் சரி. இந்த லக்கினத்தில் இருப்பவர்களுடைய குணத்தில் இன்ன ஒன்று நாம் பார்க்க வேண்டும். இதோடு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்துவிட்டால் போதும், தனது தாய் தந்தையர்கள் மானம் போய், மரியாதை போய், வாழ்க்கையின் தரம் போய், இவர்கள் விரும்பிய வாழ்க்கையில் சீரழிந்து விடுபட்டு மற்றவருடைய கையில் வா சிக்கி அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் இவர்களே கலகம் செய்து கொண்டும் வாழ்வார்கள். ஆகவே கண்ணியம் இருந்தும் கட்டுப்பாடு இல்லாத உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளும் குணமும் இருக்கும். இது அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால். அதற்கு ஒரு பாடல் ஒன்று கொடுத்திருக்கிறார். சோதிட அரிச்சுவடி என்ற புத்தகத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கத்தில் உள்ள பாடல். சனி லக்கணத்தில் இருக்க ஏழில் சுக்கிரனாவது சந்திரனாவது நின்று இருந்தால் கற்பு இழந்து போனவளுக்கு புருஷனாவான். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால் இவர்களுக்கு நடக்கக்கூடிய பலன் இது. அதுவே ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருந்தால் லக்கணத்தில் சனி நிற்க ஏழில் சுக்கிரனாவது சந்திரனாவது நின்றிருக்கில் கற்று குலையாத மங்கையை மணந்து மற்ற இனத்துடன் உறவு கொள்ளும் இரண்டு தாரங்களையும் தன் தருதலையாகவே வைத்து வாழ்வார் என்பதே பொருள்.
ஆக அந்த ஆறாம் இடம் காதல் திருமணம் என்ற காந்தர்வத்தை ஏழில் செவ்வாய் பார்ப்பதால் இடர்களையும் சுட்டி காட்டியே தன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் தான் என்ற ஆணவத்தால் ஆணோ அல்லது பெண்ணோ இவர்கள் நடந்து கொண்டு தன் வாழ்க்கை கேடாக்கி கொள்வார்கள் என்பதே பொருள். சரி, பனிரெண்டாம் இடத்தில் இருந்து எட்டாம் பார்வையாக செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விபரீத விபத்து சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, கரண்ட்டு, தண்ணி சம்பந்தப்பட்ட துன்பம் இவையெல்லாம் உடைய இடத்திற்கு அந்த சூழ்நிலையில் தள்ளிவிடும்.
ஓரம் இவர் சரவண புகழ் பாடும் நல பழனி மலை பதியினிலே நாளும்
ஆகவே வாழ்க்கை தரத்தை இழந்து விடுவார்கள் என்பதே பொருள்.
திருப்புகழ் ஒலிக்கு.
நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.
திரு.